ர ந ர ந ர நு.
இந்து மதம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு முன்னர் ஒரு காணொளியிலே பதில் சொல்லியிருந்தேன். இந்து மதம் என்பது ஒரு இயற்கை மதம். அது மதமாக ஆனது பின்னாடி தான். ஆனால் அது தோற்றுவாய் கற்காலத்திலே இருக்கிறது. அங்கிருந்து அது உருவாகி திரண்டு பல்வேறு கூறுகள் உள்ளே வந்து கலந்து கலந்து உருவாகி வந்திருக்கிறது. காவேரி எங்கே தோன்றுகிறது என்று கேட்டால் அது தலைக்காவிரி என்று ஒரு சம்பிரதாயத்துக்கு சொல்கிறோம். அதற்கு முன் ஆயிரக்கணக்கான ஓடைகளாக இருக்கிறது அது. அதன் பிறகும் பல்வேறு ஆறுகள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. நொய்யல் வரைக்கும் அதில் கலந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லாமே காவேரி தான். காவேரியை கலக்கும்போது காவேரி ஆகிறது. அதுபோல தான் இயற்கை மதங்கள். அவை ஏதோ ஒரு காலகட்டத்தில் பழங்குடி நம்பிக்கைகளாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இணையான வேறு மதங்களை இணைத்து கொள்ளும். ஒரு கட்டத்திலே ஒரு அறிஞர் வந்து ஒன்றாக தொகுப்பார், இன்னொரு கட்டத்திலே மறு தொகுப்பு வரும். அப்படி பல மறு தொகுப்புகள் வழியாக அது உருவாகி வரும். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்து மதம் என்பது ஏறத்தாழ 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேதாந்தத்தால் ஒருங்கிணைக்கப்பட்டது. வேதாந்தம் அன்று வரை இருந்த பல்வேறு மதக்கூறுகளை ஒருங்கிணைத்து ஒரு சனாதன தர்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்குகிறது. அதன் பிறகு அந்த அமைப்புக்கும் பௌத்தத்திற்குமான பல்வேறு விவாதங்கள், ஜைன மதத்திற்கும் அந்த மதத்துக்குமான பல்வேறு ஊடறுப்புகள் எல்லாம் நடந்து ஆதிசங்கர காலத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வரையறை உருவாகிறது. ஆதிசங்கர காலத்தில் தான் வேதாந்த பள்ளிகளிலே ஒரு கரிக்குலம் வரையறுக்கப்பட்டு பயிற்றுவிக்கப்படுகிறது. அதில் 6 மதங்கள் இருக்குது. அந்த 6 மதங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம். இந்த மதங்கள் இன்று எங்கே எப்படி இருக்குங்கிறதான் முக்கியமான கேள்வி. ஆதிசங்கரர் இந்த 6 மதங்களையும் ஒருங்கிணைத்தார். அதனாலே அதை சர்வ மத சங்கிரகர் அல்லது ஷண்மத சங்கிரகர் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. சங்கிரகம்னா இணைக்கிறது. அவர் கொள்கை அடிப்படையில் இணைத்தார். அதற்கு இன்னும் சில காலம் கழித்து சிருங்கேரி மடத்தின் தலைவராக அன்றிருந்த வித்யாரண்ய சுவாமிகள் அவர்கள் அதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கினார், பூசக அமைப்பை. அது ஸ்மார்த்த அமைப்பு என்று சொல்லப்படுகிறது. இப்போது ஆதிசங்கரர் இணைத்த அந்த 6 மதங்கள் என்னென்ன என்று பார்த்தால், சிவனை முதல் தெய்வமாக கொண்ட சைவம், விஷ்ணுவை முதல் தெய்வமாக கொண்ட வைணவம், சக்தியை முதல் தெய்வமாக கொண்ட சாக்தம், முருகப்பெருமானை குமரனை முதல் கடவுளாக கொண்ட கௌமாரம், கணபதியை முதல் கடவுளாக கொண்ட காணபத்தியம், சூரியனை முதல் கடவுளாக கொண்ட சௌரம். இந்த ஒவ்வொரு மதமும் இந்த இணைப்பிற்கு குறைந்தது 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல்வேறு வகையில் உருவாகி விட்டிருக்கின்றன. அதாவது வேதங்கள் மறுவின காலகட்டத்திலே, பிராமணங்களும் ஆரண்யங்கள் உருவாகிற காலகட்டத்திலேயே சிவ விஷ்ணு வழிபாடுகள் வந்துவிட்டன. அதாவது ஐதிரேய கௌஷிதிகி போன்ற உபநிடதங்கள் பிராமணங்களிலேயே சிவ விஷ்ணு பெயர்கள் வந்திருக்கின்றன. சிவனுடைய பெயர் கிரீசன், மலைகளின் அதிபன், ருத்ரன், சிவன் என்ற மூன்று பெயர்களில் குறிப்பிடப்படுகிறது. விஷ்ணு முன்னர் ஆதித்யரில் ஒருவராக குறிப்பிடப்பட்ட பெயர். அதன் பிறகு அது ஒரு பெருந்தெய்வத்தின் பெயராக மாறுகிறது. வெவ்வேறு தெய்வங்கள் அதிலே வந்து இணைகின்றன. இது வரலாற்று ரீதியாக விரிவாக விளக்கியிருக்கிறார்கள். சுவீரா ஜெயஸ்வால் என்கிற ஆய்வாளர் வைணவத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதில் வைணவம் எப்படி வெவ்வேறு தெய்வங்களை இணைத்துக் கொண்டே வருகிறது என்று சொல்கிறார். மலை நின்ற நெடுமால் ஒரு தெய்வம், நாராயணன் ஒரு தெய்வம், விஷ்ணு இன்னொரு தெய்வம், பிறகு பிரத்யும்னன், பலராமன், அனிருத்தன், வாசுதேவன் என்று பல்வேறு தெய்வங்கள் உள்ளே வந்து கொண்டே இருக்கின்றன. கருடன் ஒரு தனி தெய்வம், ஆதிசேஷன் இன்னொரு தெய்வம், இதெல்லாமே உள்ளே வருகிறது. இணைந்து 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 வைணவம் உருவாகி வருகிறது. ஆதிசங்கர காலத்தில் வைணவம் ஒரு பெருமதமாக இருக்கிறது. வைணவம் அதற்கு முன்னால் மிகப்பெரிய மதமாக இருந்ததுக்கான சான்று என்பது விதிஷா பக்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வைஷ்ணவ ஆலயத்திலே செலுக்கஸ் நிக்கோடர் அளித்த ஒரு தூண் இருக்கிற இரும்பு தூண், அதில் கருடன் சிலை இருக்கிறது. அது கிமு 3ஆம் நூற்றாண்டிலே செய்யப்பட்டது. அப்போவே ஒரு பெரிய வைணவ கோயில் இருக்கிற அளவுக்கு வைணவம் வேரூன்றி இருக்கிறது. அதிலிருந்து 1000 வருடங்கள், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள், 1200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சங்கரர் வருகிறார். அதுபோல் சைவம், சைவத்திலே மலை வழிபாடு இருக்கிறது, அதான் கைலாய வழிபாடு. அதே போல் அனலோன் என்று அழைக்கப்படக்கூடிய ருத்ரனுடைய வழிபாடு இருக்கிறது. ஷோடச ருத்ரர்கள் என்ற பெயரிலே பல ருத்ரர்களுடைய பேர் வேதங்களில் இருக்கிறது. அதிலே ஒரு ருத்ரன். யோகாத்தில் அமர்ந்த யோகா ஈஸ்வரன், யோகீஸ்வரனுடைய இன்னொரு தெய்வ வழிபாடு இருக்கிறது. அப்புறம் கிராதன் காட்டாளனாகிய ஒரு காட்டுமிராண்டி தெய்வத்துடைய வழிபாடு அங்கே இருக்கிறது. அதன் பிறகு பழைய சிந்து சமவெளி நாகரிகத்திலே, அதாவது ஹரப்பன் நாகரிகத்தில் இருந்த ஸ்தம்ப வழிபாடு, கல் தூண் வழிபாடு அதுக்குள்ளே வருகிறது. இதெல்லாம் இணைந்து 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 தான் சைவம் உருவாகி வருகிறது. சைவமும் ஒரு பெருமதமாக இருந்திருக்கிறது. சிலப்பதிகாரத்திலேயே இந்த தெய்வங்களுக்கெல்லாம் கோட்டங்கள் என்று சொல்லக்கூடிய கோயில்கள் இருந்திருக்கின்ற தகவல் இருக்கிறது. கோட்டங்கள் என்றால் பல தெய்வம் அடங்கின ஒரு கோயில், வளைவு, கோட்டம் என்றால் வளைவு. அவை எல்லாம் பெருந்தெய்வங்களாக இருந்திருக்கு. சக்தியை எடுத்துக்கொண்டால் ரகுவம்சத்திலே முச்சந்தியில் அமர்ந்த தெய்வங்களுக்கு பலி கொடுத்து வருக என்று சொல்லக்கூடிய ஒரு வரி வருகிறது. அதை டிடி கோசாம்பி சுட்டிக்காட்டு. முச்சந்தியில் அமர்ந்த அன்னையர் என்றால் அன்று தெருவில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஏராளமான தெய்வங்கள் இருக்கிறார்கள். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் பலி கொடுக்கப்பட்டது. அன்னை தெய்வங்கள், ஏராளமான அன்னை தெய்வங்கள் இந்தியாவில் இருக்குது. முருகன் கார்த்திகேயன் போருக்கு செய்யும்போது லட்சக்கணக்கான அன்னை தெய்வங்கள் அவரை பின்தொடர்ந்து போயின என்று குமார சம்பவம் சொல்கிறது. ஆகவே அன்னை தெய்வங்கள் அவ்வளவு இருந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றாய் ஒன்றாய் எல்லாம் பராசக்தி என்கிற ஒரு கருதுகோளில் இணைக்கப்படுகிறது. மிக பிற்காலத்தில் தேவி பாகவதம் என்ற ஒரு புராணம் உருவாகி சாக்தம் மிக வலுவாக அதிலே விவாதிக்கப்படுகிறது. 3 தெய்வங்கள், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்றுக்கு அன்னையாகிய பராசக்தி, அதாவது பார்வதி அல்ல, சக்தி என்பது பராசக்தி. பராசக்தி தான் இந்த மூன்று தெய்வங்களும் உருவாயின. இந்த மூன்று தெய்வங்களும் பிறந்து இந்த மூன்று தெய்வங்கள் அன்னை யார் என்று தெரியாமல் தவித்த போது சர்வ கல்விதமாமேகம் இங்கனைத்தும் நானே என்று ஒரு குரல் கேட்டதாகவும் அதுதான் பராசக்தி என்றும் தேவி பாகவதம் சொல்கிறது. ஆகவே சக்த வழிபாடு அதே போல் சங்கரருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு. சௌரம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒரிசா இந்த பகுதி நடு இந்தியா எடுத்துக்கொண்டால் மிக வலுவான மதமாக இருந்திருக்கிறது. இன்றைக்கும் ஏராளமான சூரிய ஆலயங்கள் இருக்கின்றன. தமிழகத்திலே சௌரம் மிக வலுவாக இருந்திருக்கிறது. பல ஆலயங்கள், சூரியனார் கோயில், செம்பனார் கோயில் போன்று சூரியனுடைய பேருள்ள இடங்கள் இங்கே இருக்கின்றன. அதுபோல் ஸ்காந்தம் அல்லது கந்தம் அல்லது கௌமாரம், அது ஒரு முக்கியமான மரமாக இருந்திருக்கிறது. ஸ்காந்தம் என்கிற மிகப்பெரிய புராணத்திலே ஒரு பகுதி தான் கந்த புராணமாக தமிழில் எழுதப்பட்டது, கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்களால். காணபத்தியம் அதே போல, காணபத்தியம் கணபதி என்கிற தனி தெய்வத்துடைய வழிபாடு. உனக்கோட்டி என்ற ஒரு இடம் இருக்கிறது, பழைய அசாமில், இன்றைய மணிப்பூரில் இருக்கிறது உனக்கோட்டி. அங்கே நாங்கள் சென்றிருக்கிறோம். அங்கே சென்று பார்த்தால் ஏராளமான யானை முக கடவுள் இருக்கிறத பார்க்கலாம். அதில் ஒருவர் தான் கணபதி. ஏராளமான யானை கடவுள்கள், யானை முக கடவுள் இருந்திருக்கிறார். அந்த கல்ட் அது ஒரு தனி தெய்வ மதமாக இருந்திருக்கிறது. ஆதிசங்கரர் இவற்றை தத்துவார்த்தமாக ஒன்றிணைக்கிறார். எப்படி இணைக்கிறார் என்றால், இந்த எல்லா தெய்வமும் பிரம்ம வடிவமே என்று அவர் விளக்குகிறார். பிரம்மத்துடைய தோற்றங்கள் தான். நிர்குண பிரம்மம், அதாவது எந்த குணாதிசயங்களும் இல்லாத பிரம்மம், அறியப்படக்கூடிய எந்த தன்மைகளும் இல்லாத ஒரு ஒருமை, தத் அது பிரம்மம் என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் வேறு, அது வேறு அல்ல. ஆத்மா வேறு, பிரம்மம் வேறு அல்ல, எல்லாம் ஒன்று தான். அந்த ஒன்றுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். இது சகுண பிரம்மம். இதெல்லாம் சகுண பிரம்மம் என்று வரையறுக்கும் போது எல்லாமே ஒன்றாகிறது. அப்படி தான் அவர் எல்லா மதங்களையும் ஒன்றிணைக்கிறார். அப்படி ஒன்றிணைத்த பிறகு 10ஆம் நூற்றாண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற ஆரம்பிக்குது. அது என்ன ஆகிறது என்றால், காணபத்தியமும் கௌமாரமும் சைவத்தில் இணைகின்றன, சிவனுடைய வடிவங்களாகின்றன. குறிப்பாக தென்னகத்தில் அந்த இணைப்பு நடந்திருக்கு என்று ஆய்வாளர் சிலர் சொல்வது உண்டு, இருக்கலாம். நான் எப்போது ஆய்வாளர்களை சார்ந்து தான் பேசுவேன் ஒழிய நான் ஆய்வுகள் செய்வதில்லை. இங்கே சோமாஸ்கந்தர் என்ற ஒரு சிலை இருக்கிறது. இந்த சிலை சிவ குடும்பத்தை முன்வைக்கிறது. சிவன், பார்வதி, கணபதி, முருகன். திருவிளையாடல் படம் நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த சோமாஸ்கந்தர் சிலை என்பது உண்மையில் 4 மதங்களுடைய இணைப்பு. சைவம், சாக்தம், கௌமாரம், காணபதியம் நான்கையும் உண்டாக்கிறது அந்த சிலை. இது சோழர் காலத்தில் இங்கே நடந்த ஒரு தத்துவ இணைப்புடைய சிலை வடிவம். அதன் பிறகு புராணங்கள் உருவாக்கப்பட்டன. அதில் முக்கியமான புராணம் திருவிளையாடல் புராணம்.
அதன் பிறகு இங்கிருந்து தான் அது இந்தியா முழுக்க போய் இந்த 4 மதங்களும் ஒரு மதம் ஆகிவிட்டன. இன்றைக்கு ஒன்றாகத்தான் இருக்கின்றன. கேரளத்திலும் வங்காளத்திலும் மட்டும்தான் சாக்தம் ஒரு தனி தன்மையோடு இருக்கிறது. கொஞ்சம் அஸ்ஸாமில் இருக்கிறது காமாத்தியா கோயில். கேரளத்தில் கூட சக்தி கோயில்கள் எல்லாவற்றிலுமே நீங்கள் சென்று பார்த்தா சக்தி தான் முதன்மையாக வழிபடப்படுவார். உதாரணம் கொடுங்கல்லூர் போனால் மேஜர் டெய்ட்டி, மெயின் டெய்ட்டி கொடுங்கல்லூர் அம்மா தான். ஆனால் நீ கிழக்கு வழியாக உள்ளே நுழையும் போது பார்க்கக்கூடிய சிவனுடைய சந்நிதி தான். வடக்கு நோக்கிய இன்று துணை சந்நிதியாகத்தான் தேவியுடைய சிலை இருக்கிறது. செங்கன்னூர் என்று சென்றால் கிழக்கிலிருந்து முன்னால் நுழையும் போது சிவலிங்கம் தான் இருக்குது. சுற்றி பின்னால் போனால் தான் தேவி இருக்குது. ஆகவே எல்லா சக்தி கோயிலும் சிவத்துக்குள் அங்கும் இணைந்து விட்டன. ஆனாலும் சக்தி வழிபாடு முதன்மையாக அங்கே நீடிக்கிறது பகவதி வடிவில். முருகப்பெருமான் இன்றைக்கு சிவனுடைய ஒரு மகனாக சைவத்தோட பகுதியாக இருக்கிறார். சௌரம் பெரும்பகுதி வைணவத்தோடு தான் இணைந்திருக்கிறது. வைணவத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சௌரத்திலிருந்து வந்தது சொல்வார். சைவ மரபில் இருக்கக்கூடிய நவக்கிரக வழிபாடும் சௌர மதத்திலிருந்து வந்தது என்று சொல்வார்கள். ஆகவே இந்த 6 மதங்களும் இணைந்து இன்றைக்கு 2 மதங்களாக இருக்கின்றன, சைவம் வைணவம். இந்த மதங்கள் இந்தியா முழுக்க இன்றைக்கு பரவி இருக்கின்றன. இல்லாத இடமே இந்தியாவில் கிடையாது. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், பஞ்சாபிலிருந்து மணிப்பூர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் இந்த 2 மதங்களுடைய இருப்பு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 2 மதங்களும் ஒரு மதத்தை அழித்து இன்னொன்று உருவாக்கவில்லை. இந்த பிற மதங்களை உள்ளிழுத்து ஒட்டுமொத்தமாக மறுதொகுப்பு அடைந்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு குறிப்பிடத்தகுந்த அம்சம். இந்த உள்ளிழுத்தல், மறு தொகுப்படைத்தல், அதாவது ரீடிஃபைன் செய்து கொள்ளுதல், ரீஅசம்பிள் செய்து கொள்ளுதல் என்பது இந்து மதத்துடைய ஒரு வழக்கமாக இருக்கிறது. இது இந்து மதம் அல்ல, எல்லா இயற்கை மதங்களும் இதே ப்ராசஸ், இதே பரிணாமத்தில் இருக்கும். புதுசாக உள்ளே ஒன்றை இழுத்து அதையும் சேர்த்து வேறு வடிவத்தை அடையும். ஆகவே இன்றைக்கு 2 மதம், கொஞ்சம் முன்னாடி 3 மதம், அதுக்கு முன்னாடி 6 மதம், அதுக்கு முன்னாடி இன்னும் எவ்வளவோ மதங்கள் இருந்திருக்கலாம். உதாரணமாக நாக வழிபாடு தனி மதமாக இருந்திருக்கலாம், ஆதிசேஷனும் தனி மதமாக இருந்திருக்கலாம். வாசுகியை முதல் கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு துணை மதம் மாதிரி ஒன்று இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அதே போல் அக்னியை மட்டுமே வழிபடக்கூடிய மதங்கள் இருந்திருக்கின்றன. இன்னும் பின்னால் போனால் வேதம் என்பதே 6 மதமாக இருக்குது. அதில் 4 மதங்கள் முக்கியமானவை. வேதம் அந்த இந்து மதத்துடைய முதன்மை நூல்கள் என்று சொல்லக்கூடிய வேதமே 4 மதங்களாக தான் இருந்திருக்கு. பாரதியார் அவருடைய கட்டுரையில் 6 மதங்கள் என்று சொல்வது வேத மதங்களை தான் சொல்கிறார். அதாவது தொன்மையான வேத மதம் என்பது வருணனை முதற் கடவுளாக கொண்ட வாருணம், இந்திரனை முதற் கடவுளாக கொண்ட ஐந்திரம், அதன் பிறகு சூரியனை முதற் கடவுளாக கொண்ட சௌரம், அது வேற சௌரம், வேதத்தில் உள்ள சௌரம். அதன் பிறகு அக்னியை முதற் கடவுளாக கொண்ட ஆக்னேயம் ஆகிய 4 முதன்மையான வேத மதங்கள். இப்படி பல மதங்கள் ஒன்றாக திரண்டு வந்த ஒரு அமைப்பு இன்றைக்கு. இன்று கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக சைவம் வைணவம் இணைந்து ஒரு மதமாக தான் இருக்குது. அது இந்து மதம். அதுக்குள்ளே ரெண்டு பிரிவாக இருக்க வழியே ஒன்றாக தான் இன்றைக்கு. இந்த இந்து என்பவர் கடும் சைவர்களும் மிக குறைவானவர்கள், கடும் வைணவர்களும் மிக குறைவானவர்கள். பெரும்பாலும் எல்லா கோயிலுக்கும் போய் வழிபடக்கூடியவர்களாக தான் இருக்கிறார். இது நாளைக்கு வேறொன்றாக மாறும். அப்படி மாறுவது தான் இயல்பானது, சரியானது. அந்த மாற்றம் எப்பவும் நல்லது தான். ஏனென்றால் அடிப்படையான தத்துவ தரிசனம் என்பது அனைத்தும் ஒன்றே என்று சொல்லிக் கொண்டிருப்பது.
नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और।